இன்னைக்கு அரக்கோணத்தில் இவ்வளவு கேவலமாக இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நடப்பதற்கு காரணமே திமுகவை சேர்ந்தவர்கள் பின்புலமாக இருப்பதா. ஒரு தொலைக்காட்சியோடு விவாதிக்காம அதிமுக, பாஜக, பாமக இதை பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவர்கள் நோக்கம் என்ன? அதிமுகவை எப்படியாவது சிதைக்க வேண்டும், அதிமுகவை பலவீனமாக காட்ட வேண்டும், திமுகவை இன்னும் அதிகமாக பலப்படுத்த வேண்டும். நான்காவது தூணாக இருக்கிற ஊடகங்கள் அனைத்துமே விலை போய் விட்டது என்று நான் பகிரங்கமாக சொல்றேன். பொள்ளாச்சி சம்பவத்தில் பொய் பிரச்சனை பண்ணாங்க இல்லைங்களா? திமுகவை சேர்ந்த அன்றைய மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ் அவருடைய மகன் தென்றல் மணிமாறன் பின்புலத்தில் நடந்தது. நான் பகிரங்கமாக சொல்றேன். உண்மை சொன்னால் திமுகவில் பல முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கு அரக்கோணம் சம்பவத்தில். அதனால வந்து மூடி மறைக்க விரும்புகிறாங்க. இப்போ பெண்ணிய போராளி கனிமொழி உட்பட யாரையுமே காணுங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுவதுமே பல நூறு பேர் இது மாதிரி திமுக சேர்ந்தவர்கள் பெண்களை பாலியலுக்காக பயன்படுத்த நடவடிக்கை நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க அரசு துணை போகிறது, திமுக பாதுகாப்பாக இருக்கிறது.
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Pongalur Manikandan. வணக்கம் சார். சார், திமுக தொடர்ந்து எதிர்கட்சிகள் மேலே வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, எங்கள் ஆட்சி வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் இவங்க வந்து அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற கொலைகளையும் பெண்கள் மீதான வன்முறைகளையும் இவங்க ஊதி பெருசாக்குறாங்க, பெருசாக எதுவுமே நடக்கலை அப்படின்னு முதலமைச்சரும் தெரிவிக்கிறாரு, திமுக கட்சியை சார்ந்தவர்களும் அப்படி தான் தெரிவிக்கிறாங்க. உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனத்தை நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து அதிமுக பொதுச் செயலாளர் மிக தெளிவாக பாலியல் குற்றங்கள், வன்முறைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு பேசினார். அப்போ stalin மறுத்தாங்க. இப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு பட்டியலாம் கண்டிருக்குங்க வச்சுக்கிறேன் நான். அதாவது எல்லாமே பாலியல் குற்றங்கள் தான். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பாலியல் குற்றங்கள் நடந்துருக்குது. இப்போது பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்பது போக்சோ வழக்கு இருக்குது. அதே மாதிரி ஏழாயிரம் கொலைகள், எழுபத்தி ஐயாயிரம் கொள்ளைகள். அப்போ அது அதாவது போக்சோ வழக்குனா எல்லாமே சிறுமிகள், பதினேழு வயசுக்கு உட்பட்ட பெண்களுக்கான குற்றங்கள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அப்போது இது வந்துன்னா இது வந்து அரசாங்கம் அளித்த ஆவணப்படியே இருக்குது. அப்போது இந்த அளவுக்கு மோசமான நிர்வாகத்துக்கு காரணம் காவல்துறை கையாளுகிற stalin உக்கு அந்த அரசு நிர்வாகத்தை பற்றி எதுவுமே தெரியல, கையாள தெரியல உண்மை. இப்போ நீங்கள் பொள்ளாச்சி வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் சாட்சி சொல்லி, சம்மந்தம் இல்லாமல் பேசி, பொய்யான பிரச்சாரம் செய்து இந்த ஆட்சிக்கார வன்மத்தை கக்கிய திமுக இன்னைக்கு அரக்கோணத்தில் இவ்வளவு கேவலமாக பெயர் தெய்வ செயல் பெயர் வச்சுக்கிட்டு இருபதுக்கு மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ பெண்ணிய போராளி கனிமொழி உட்பட யாரையுமே காணுங்க. என்ன கொடுமைனா ஒவ்வொரு ஊர்கள்லையும் நடக்குது. நீங்கள் அரக்கோணங்கிறது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்குது. இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நடப்பதற்கு காரணமே திமுகவை சேர்ந்தவர்கள் பின்புலமாக இருப்பதா. இப்போ பொள்ளாச்சி சம்பவத்தில் பொய் பிரச்சனை பண்ணாங்க இல்லைங்களா? அது பாருங்க, பெரும்பான்மை விஷயம் திமுகவை சேர்ந்த அன்றைய மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ் அவருடைய மகன் தென்றல் மணிமாறன் பின்புலத்தில் நடந்தது. நான் பகிரங்கமாக சொல்கிறேன். அதே மாதிரி நான் முக்கியமான சில ஊடகங்கள்லேயே இந்த செய்தியை சொல்லும்போது அவங்க யாருமே இதை ஒத்துக்கலை. இப்போ நீங்கள் கொலை இவ்வளவு, கொள்ளை இவ்வளவு, போக்சோ வழக்கு இவ்வளவுன்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க மறுத்தாங்க. நாங்கள் பட்டியலாக எடுத்து கொடுக்கும்போது யாருமே பேசுறதில்லை. இப்போ அதே மாதிரி இந்த வழக்கு இந்த செய்தி சொல்கிறேங்க, இந்த மாதிரியான வழக்குகளை பற்றி பேசாமல் அதிமுக குறித்து கடந்த காலத்தில் பேசியவர்கள் எல்லாமே யாருன்னு பாருங்க. உதாரணமாக சொல்கிறேன், அந்த தாமோதரம் பிரகாசம் தெரியும், பிரகாசன் அவரே ஒரு பாலியல் குற்றவாளி. நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஊடகத்தில் அவரும் நானும் ஒன்றா பேசும்போது நான் புள்ளி வரமாக சொல்லும்போது அவரே ஆமாம் ஒத்துட்டார். நீங்கள் அதாவது நம்ம செங்கல்பட்டில் எஸ்பியாக இருக்கும்போது, பொன் மாணிக்கவேல் எஸ்பியாக இருக்கும்போது ஒரே நாளில் இரண்டு வழக்கு இரண்டு முறை கைது செய்தவர் நக்கீரன் தாமோதரம் பிரகாஷ். இப்போ அவர் செஞ்சது பாலியல் குற்றம்ங்க. மூன்று மாத காலம் மத்திய சிறையில் சென்னையில் சிறையில் இருந்தார். அதே மாதிரி நம்ம ஐஜி டிஜிபியாக இருந்த தேவாரம் அவருடைய கபாடி குழுவில் இருந்த ஒரு ரெண்டு நபர்கள் வந்து இரவு நேரத்து, ஒரு பெண் ஒரு ஆண், இரவு நேரத்து ஒரு மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது குடிபோதையிலே வழிமறித்து அவர்களை தகாத முறையில் பேசி பாலியல் பிரச்சனைக்கு ஆட்படுத்தி செய்தவர் பிரகாஷ். ஆனால் இப்போ இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, இப்போ அதிமுக புகார் சொல்கிறாங்க. அப்போது பாலியல் குற்றம் குறித்து அதிமுக மீது குறை சொல்கிற எல்லோருமே பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு அந்த குற்றத்தை ஆட்பட்டவங்க தான். அப்போது அதிமுகவை வீழ்த்துவதற்காகவே திமுகவால் தயார் செய்யப்பட்ட ஒரு கும்பல் தான் பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், ஊடகத்தை சேர்ந்தவர்கள் என்று எல்லாமே பணியாற்றுறாங்க. எனவே இது போன்ற அறமற்ற செயலை இன்றைக்கு ஊடகத்தில் இருப்பவர்களே செய்வதுதான் மிகப்பெரிய வேதனை. இன்றைக்கு கூட பாருங்க, அரக்கோணத்தில் இருபது பேர் பாதிக்கப்பட்டும் கூட எந்த தொலைக்காட்சியும் விவாதிக்கல. ஒரு தொலைக்காட்சி கூட விவாதிக்காம அதிமுக, பாஜக, பாமக இதை பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவர்கள் நோக்கம் என்ன? அதிமுகவை எப்படியாவது சிதைக்க வேண்டும், அதிமுகவை பலவீனமாக காட்ட வேண்டும், திமுகவை இன்னும் அதிகமாக பலப்படுத்த வேண்டும். அப்போ நான்காவது தூணாக இருக்கிற ஊடகங்கள் அனைத்துமே விலை போய் விட்டதுன்னு நான் பகிரங்கமாக சொல்றேன்.
அதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போக்சோ வழக்கு நிறைய வந்ததுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து நம்புகிறாங்க அரசாங்கத்தை, ஸோ அதனால தான் நிறைய வழக்குகள் வந்து ஸ்டேஷனுக்கு வருது அப்படின்ற அப்படின்னு தான் சொல்கிறாங்க அந்த குற்றச்சாட்டுக்கு.
ஏங்க இது கொடுமை இல்லையா? அப்போ எங்களை நம்புறாங்க, தவறு செய்ய அர்த்தமா? அப்போ அதிமுக தவறே செய்யாமல் இருந்தாங்களே. நீங்கள் பொள்ளாச்சியில் வந்து நடந்த விஷயம் பூரா அதை நீங்கள் நிறைய நாங்கள் சொன்ன கடந்த காலங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ஆடியோ கேசட்டுக்குன்னு சொல்லி stalin பேசினார் மதுரையில். அப்படி சொன்னவர் அந்த விசாரணை குழுவிலேயோ அல்லது சிபிஐட்டமோ அல்லது காவல்துறையிட்டமோ ஒரு ஆதாரத்துக்கோ சமர்ப்பிக்கவே இல்லை. இதே இந்த பிரகாஷ் போன்ற கோபால் போன்ற அந்த பத்திரிகைகளில் செயல்படக்கூடிய யாருமே ஆதாரங்களை கொடுக்கவே இல்லை. அப்போ இவர்கள் சொன்னதெல்லாம் பொய்யான செய்தி. குறிப்பிட்ட அதிமுக நிர்வாகிகள் மீது அபாண்டமாக சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இவ்வளோ நடப்பதற்கு காரணம் என்ன சொன்னால் திமுக கொடுக்கிற தைரியம்ங்க. காவல்துறை கட்சியின் கட்டுப்பாடு போயிடுது, சுதந்திரமாக இயங்க விடுறதில்லை. அப்போது அங்கொன்றும் இங்கொன்றும் சொல்கிற வார்த்தையே அபத்தமானது, ஆயிரக்கணக்கில் நடக்குது. அப்போ இதை வந்து ஆதாரபூர்வமாக மா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசிய போது கூட அவர்கள் பேச்சை ஒளிபரப்பலை, மக்களுக்கு போய் சேர பார்த்துட்டாங்க. சட்டமன்றத்தில் நீ காவல்துறை மானியக்குழுவில் இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அவர் இரண்டரை மணி நேரம் பேசினார். அந்த பேசிய எந்த செய்தி வெளிவராமல் பார்த்துக்கிட்டு வெறும் இரண்டு நிமிட ஆடியோ மட்டும் வீடியோ மட்டும் கொடுத்தாங்க. அப்போது இந்த அளவுக்கு மறைக்க வேண்டிய அவசியம் என்னங்க? இப்போது தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆண்டு இருக்குங்க. ஆனால் இரண்டு ஆண்டுகள் முன்பிருந்தே தேர்தலுக்கு தி திமுக தயாராகிட்டே வருது. அது தகுந்த மாதிரி ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டே வர்றாங்க. இப்போ செய்தது சாதனையாக இருந்தால் அளப்பரிய மக்கள் மகிழ்ச்சியோடு இருந்தாங்கன்னா இவங்க ஏன் வந்து மண்டல வாரியாக ஆளை போடுறாங்க? தேர்தலுக்கான வேலை செய்ய அவசியம் என்னங்க? அச்சம் வந்துருச்சுங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு மிகப்பெரிய அச்சத்தில் திமுக தவித்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆட்சி வீழுங்க.
ம் அது இப்போ அரக்கோணம் மேட்ரு சொன்னீங்க. அரக்கோணம் மேட்டரில் அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும், என்ன நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு
நீங்கள் அரக்கோணம் விஷயத்தில் பாருங்கள், நீங்கள் தெய்வ செயல் திமுக பொறுப்பில் இருப்பவர். இப்போது ஏன் நீங்கள் வந்து அந்த காவல் இப்போ இருபது பேருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பெண் வந்து பகிரங்கமாக சொல்கிறாங்க. பொள்ளாச்சிக்கு அப்படி சொன்னீங்கல்ல, இதை எப்படி கடுமையாக பண்ணணும், எவ்வளோ ஊடகங்கள் செய்தி வரணும், எவ்வளவு போராடணும், திமுகவை சொல்லணும், எதுவுமே சொல்ல பாருங்க. நீங்கள் உண்மையை சொன்னால் திமுகவில் நான் சில பேரே சொல்ல விரும்புகிறேன், தொடர்ந்து பேசி வர்றேன். திமுகவில் பல முக்கிய புள்ளிகளுக்கு அது தொடர்பு இருக்குங்க அந்த அந்த சம்பவத்தில், அரக்கோணம் சம்பவத்தில். அதனால வந்து மூடி மறைக்க விரும்புகிறாங்க. நீங்கள் அரக்கோணம்ங்கிறது மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொன்ன மாதிரி இது அலங்கோலத்துக்கான ஒரு சாட்சி. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற மோசடிகள், பெண்களுக்கான பாலியல் குற்றங்கள் நடந்துகிட்டே வருதுங்க. இப்போ இருபது பேர்னு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு முழுவதுமே பல நூறு பேர் இது மாதிரி திமுக சேர்ந்தவர்கள் பெண்களை பாலியலுக்காக பயன்படுத்தும் நடவடிக்கை நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க அரசு துணை போகிறது, திமுக பாதுகாப்பாக இருக்கிறது. இதே அதிமுக ஆட்சியில் சிறு தவறுன்னு சொன்னால் கட்சி விட்டு நீக்குவாங்க. நீங்கள் அம்மா காலத்துல எல்லாம் நீங்கள் தவறு செய்ய பயப்படுவாங்க. காவல்துறை காவல் நிலையங்களை நோக்கி கட்சிக்கார கரவேசியோட யாருமே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு கட்டுப்பாடு உள்ள கட்சி அதிமுக. edappadi காலத்தையும் அதே மாதிரி இருந்ததுங்க. யாருமே போய் பஞ்சாயத்து பண்ணுறதோ, கட்ட பஞ்சாயத்து செய்கிறதோ, இல்லை வந்து வசூல் பண்ணுறதோ எதுக்குமே போக மாட்டாங்க. ஆனால் திமுக எல்லாவற்றுக்கும் துணிந்து ஒரு பத்தாண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத காரணத்தினால இந்த ஐந்தே ஆண்டுகளில் ஒட்டுமொத்த கஜானாயும் காலி செய்கிற அனைத்து வேலையும் செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுக ஆட்சி வந்தால் நிச்சயமாக வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டு திமுகவின் தவறுக்கு காரணமாக யாரெல்லாம் இருந்தார்களோ நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதான் அதான் நான் நாங்கள் வந்து எங்களுடைய திட்டங்கள்லாம் நிறைய மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அவங்க சொல்கிற திட்டம் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்கோம், அது எல்லாமே மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. நாங்கள் வாக்குறுதிகளையும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோம், அதனால் எங்களுக்கு பயம் இல்லை, நாங்கள் எங்கள் கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, இது என்ன அபத்தம்னாங்க, திமுக கொடுத்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் நீங்கள் வேணால் அந்த இணையத்தில் இருக்க எடுத்து பாருங்கள். ஒவ்வொன்றா டிக் பண்ணி திமுக வர சொல்லி கேட்க சொல்லி பாருங்க. எண்பது சதவீதம் நிறைவேற்றப்படவே இல்லை. இப்போ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வாங்கிய மொத்த கடனே நாலரை லட்சம் கோடி தான். ஆனால் இருபத்தொன்னுலேருந்து நான்கு ஆண்டுகளில் வாங்கியது நாலரை லட்சம் கோடி. அப்போது நாலரை லட்சம் கோடி வாங்கிட்டு நீங்கள் வந்து புதுசாக மாவட்டம் உருவாக்குனீங்களா, இல்லை மருத்துவக் கல்லூரியோ சட்டக்கல்லூரியோ இல்லை வேளாண் கல்லூரியோ வே எந்த கொண்டு வந்தீங்க? எதுவுமே பண்ணலையே. பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னு சொல்கிறீங்க. அடுத்து வந்து இலவச பஸ் பயணம், நான் முதல் திட்டம், இதெல்லாம் என்ன சொல்வாரு? அப்போது நிச்சயமாக கடன் வாங்கியதில் மிகப்பெரிய மோசடி. அதே மாதிரி பாருங்க, ஒன்றும் இல்லை, சமீபத்தில் மழை வந்தது, கட்டப்பட்ட பாலம் மூன்றே மாதத்தில் பாலமே காணாமல் போச்சு. அப்போது இது மாதிரி தரமில்லாத சாலைகள், தரமில்லாத பாலங்களை செய்த கட்டி முடித்து மிகப்பெரிய கொள்ளை அடித்திருக்கிறது திமுக. ஏற்கனவே திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தெளிவாக சொன்னார், முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்ய சொன்னார். அந்த ஊழல் பணத்தை கொண்டு வெளிநாடுகளை பதுக்க வைத்தால் தான் திமுகவை சேர்ந்த முதலமைச்சர் போல் எல்லாமே வெளிநாட்டுக்கு போனால் செய்தி வந்ததுங்க. ஆனால் ஒவ்வொன்றையும் அதிமுக வந்து குறை சொல்லிக்கொண்டு திமுக வந்து மக்கள் ஆதரவுன்ற மாதிரி திட்டங்களால் மகிழ்ச்சியாகிற மாதிரி விளம்பரம் செய்கிறாங்க. இப்போ ஊடகங்களும் பத்திரிகைகளும் திமுக தாங்கி பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆட்சி எப்போ காணாமல் போயிருக்குங்க. ஊடகங்களாலும் பத்திரிகைகளாலும் பாதுகாக்கப்படுகிற ஒரே ஆட்சி இந்தியாவிலேயே மிக மோசமான ஆட்சி stalin ஆட்சி தான்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.